யோசிச்சு பாருங்க, நீங்க அடைய நினைக்கிற வாழ்க்கைக்கும் இப்போ நீங்க இருக்கிற வாழ்க்கைக்கும் நடுவுல நிக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், அது உங்க மனசு. நம்ப முடியலையா? டேவிட் காகின்ஸோட முழு தத்துவமே இத சுத்தி தான் இருக்கு. உங்களை தடுக்கிறது வெளியே இருக்கிற எதுவுமே இல்ல, அது நீங்க தான், உங்க மனசு தான்.
முதல்லயே ஒன்னு சொல்லிடுறேன், இந்த இடத்துல சாக்கு போக்குக்கெல்லாம் வேலையே கிடையாது. இந்த பயணம் நிச்சயமா ஒரு பூ பாதை கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நான் கேரண்டி, இத நீங்க முழுசா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே நீங்க பாக்குற விதமே மாறப்போகுது.
ஸ்கிரீன்ல பாருங்க, இந்த மாற்றத்தை பாருங்க. மனசுல ஒரே ஒரு கேள்விதான் ஓடுது, இது எப்படி எப்படி இது சாத்தியம்? கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு கிலோ எடை, கரப்பாம்பூச்சி மருந்தடிக்கிற ஒரு சாதாரண வேலை. இப்படி இருந்த ஒரு மனுஷன் உலகத்தோடைய மிக கடினமான ஒருத்தரா, ஒரு நேவி சீலா எப்படி மாற முடிஞ்சது? சரி, அந்த மாற்றம் எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். காகின்ஸ் சொல்ற முதல் கருவிக்கு வருவோம். உண்மையான மாற்றம் ஒரே ஒரு இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதுதான் நாம தவிர்க்க நினைக்கிற கொடூரமான, முகமூடி போடாத உண்மை. வாங்க, நம்ம நேர்மையா பேசிப்போம். நம்மள் எத்தனை பேர் நமக்கு நாமே போய் சொல்லிக்கிறோம்? நேரமில்ல, மூடில்ல, எனக்கு முடியாதுன்னு சாக்குப்போக்கு சொல்லி நம்மளோட உண்மையான திறமைய விட்டு ஒழிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆனா காகின்ஸோட ரூல் ரொம்ப சிம்பிள். ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்க ஒத்துக்காத வரைக்கும் அதை சரி செய்யவே முடியாது. அவ்வளவுதான்.
அப்போ இதை எப்படி பண்றது? ரொம்ப சிம்பிள். உங்க கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க, தனியா, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம. இப்போ எந்த ஒரு பூச்சும் இல்லாம உண்மைய உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. நான் சோம்பேறியா இருக்கேன், நான் பயப்படுறேன், நான் என் நேரத்தை வீணடிக்கிறேன், இப்படி. அப்புறம் உங்க இலக்கு என்னவோ அதை ஸ்டிக்கி நோட்ல எழுதி அந்த கண்ணாடியில ஒட்டுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில அந்த உண்மையும் அந்த இலக்கையும் நேருக்கு நேரா பாருங்க. சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது கொஞ்சம் ஆழமான ஒரு கான்செப்ட், வலி. வலிங்கிறது நாம தப்பிச்சு ஓட வேண்டிய ஒரு எதிரி இல்ல, அது வலிமையை உருவாக்குறதுக்கு நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு கருவி. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்க தொடர்ந்து ஒரு கடினமான வேலையை செய்யும்போது உங்க கையில காய்ப்பு வரும் இல்லையா? அந்த காய்ப்பு வந்த பிறகு உங்க கை இன்னும் உறுதியாகும். காகின்ஸ் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசும் அப்படிதான். அசௌகரியத்தை விட்டு தள்ளி ஓடுறதால மனசுக்கு உறுதி வராது. அத வேணுனே தேடி போய் சந்திக்கும் போதுதான் உங்க மனசு ஒரே இரும்பு மாதிரி மா
இதுக்காக நீங்க உடனே மேரத்தான்லாம் ஓட தேவையில்ல. சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிங்க. உங்களுக்கு எது செய்ய பிடிக்கலையோ அத வேணும்னே செய்யுங்க. உதாரணத்துக்கு காலையில பச்சை தண்ணியில குளிங்க, ஒரு மணி நேரம் முன்னாடியே எழுந்துருங்க. ஜிம்ல போதும் தோணும் போது இன்னும் ஒரே ஒரு ரெப் அதிகமா பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் காலப்போக்குல ஒரு அசைக்க முடியாத மன உறுதியை உருவாக்கும்.
இப்போ காகின்ஸோட மிக முக்கியமான, ஒருவேளை உங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்க்கு வரும். இது நம்மளோட உண்மையான திறனை பத்தினது.
அதுதான் இந்த நாற்பது சதவீத விதி. இது ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். எப்போ உங்க மனசு போதும், இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு கதறுதோ, அப்போ நீங்க உங்க உண்மையான திறமையில வெறும் வெறும் நாற்பது சதவீதத்தை தான் பயன்படுத்திருக்கீங்க. இந்த கேப்ப பாருங்க. நாம எங்க நிக்கிறோம் நினைக்கிறோம், ஆனா நம்மால உண்மையில எவ்ளோ தூரம் போக முடியும்னு பாருங்க. அதுக்கு நடுவுல ஒரு பெரிய மலை அளவு வித்தியாசம் இருக்கு. உங்க மனசு ஸ்டாப்னு சொல்லும்போது உங்க உடம்புல இன்னும் அறுபது சதவீத சக்தி அப்படியே இருக்குன்னு அர்த்தம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப ஆழமானது. நம்ம உடம்ப சோர்ந்து போறதுக்கு பல மடங்கு முன்னாடியே நம்ம மனசு சோர்ந்து போயிடும். அது நம்மள பாதுகாக்க அப்படி ஒரு கேம் விளையாடும். அதனால அடுத்த தடவை நீங்க போதும்னு நினைக்கிறப்போ உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. இது உண்மையிலேயே என்னோட லிமிட்டா, இல்ல இது வெறும் நாற்பது சதவீதம் தானா? சரி, அந்த நாற்பது சதவீத சுவரை எப்படி இடிச்சு தள்ளிட்டு அந்த மிச்சம் இருக்கிற அறுபது சதவீத சக்தியை பயன்படுத்துறது? அதுக்கு தான் காகின்ஸ் ஒரு மென்டல் டூல் கிட் வச்சிருக்காரு. வாங்க, அதுல என்னென்ன இருக்குன்னு பாப்போம்.
முதல் டூல் பேரு குக்கி ஜார். மனசுக்குள்ள ஒரு ஜாடிய கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்ச ஒவ்வொரு சின்ன வெற்றியையும் தாண்டி வந்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு குக்கி மாதிரி அந்த ஜாடிக்குள்ள போடுங்க. இப்போ நீங்க ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது, மனசு விட்டுடலான்னு சொல்லும்போது, அந்த மனஜாடிக்குள்ள கைய விட்டு ஒரு குக்கியை எடுங்க. உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்துங்க, ஏய், நான் இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய கஷ்டத்தையே தாண்டி வந்திருக்கேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, என்னால முடியும்.
அடுத்த டூல், இது கொஞ்சம் இன்டென்ஸானது. ஆன்மாக்களை பறித்தல். இத மத்தவங்கள காயப்படுத்துறத பத்தினதில்ல. இது உங்க எதிரியோட, உங்கள சந்தேகப்பட்டவங்களோட, ஏன் உங்களுக்குள்ளேயே இருக்கிற அந்த சந்தேக குரலோட மன உறுதிய உடைக்கிறத பத்தினது. எப்படி? உங்க உழைப்பால, உங்க செயல்திறனால நீங்க ஜெயிக்கிறத பார்த்து அவங்க வாய் அடைச்சு போகணும். உங்க செயல்பாடு தான் அவங்களுக்கான ஒரே பதில். ஓகே, இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்போம். இந்த எல்லா கருவிகளும் தத்துவங்களும் கடைசியில நம்மள ஒரே ஒரு சக்தி வாய்ந்த ஃபார்முலாவுக்கு கொண்டு வருது. யாராலும் தடுக்க முடியாத ஒரு சக்தியா மாறுறதுக்கான ஃபார்முலா. ஆனா ஒரு விஷயத்த நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம், இந்த சமூகம் எல்லாமே நீங்க சௌகரியமா இருக்கணும் தான் சொல்லும். ஈஸியாயிடு, ரொம்ப கஷ்டப்படாதுன்னு சொல்லும். ஆனா காகின்ஸ் சொல்றது இதுக்கு நேர் எதிர். ஏன்னா கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்ற அந்த சௌகரியமான இடங்கள்ல தான் நம்ம கனவுகள் எல்லாம் செத்து மடியுது.
இதோ, இதுதான் அந்த ஃபைனல் ஃபார்முலா. ஒழுக்கம் கூட்டல் துன்பம் சமம் சுதந்திரம். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனாலும் அதை செய்ய வைக்கிறது தான் ஒழுக்கம். அந்த துன்பத்தை நீங்க ஏத்துக்கும் போது அது உங்களை செதுக்கி ஒரு வலிமையான சக்தியா மாத்துது. இது ரெண்டும் சேரும்போது கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? உண்மையான சுதந்திரம். உங்க பலவீனத்திலிருந்து சுதந்திரம். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்ற பயத்திலிருந்து சுதந்திரம். நீங்க உண்மையிலே யாரா இருக்கணுமோ அவரா மாறுறதுக்கான சுதந்திரம்.
அதனால நான் இந்த விளக்கத்தை ஒரே ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். உங்க மனசுக்குள்ள உங்களை கண்ட்ரோல் பண்ற ஒரு கவர்னர் இருக்காரு. அவரோட வேலை நீங்க பாதுகாப்பா நாற்பது சதவீதத்துக்குள்ள இருக்கணும்னு சொல்றதுதான். ஆனா அவர் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கேள்வி இதுதான், இன்னைக்கு நீங்க எந்த எல்லையோ உடைக்க போறீங்க?